உனக்காய் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடெழுந்தேன், இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே இயேசு ஜீவி.
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆமென். அவர் நாமம் என்பது அதிசயமானவர். அவருடைய பேரே என்ன பேரு? அதிசயமானவர். எல்லாம் சொல்லுங்க, அவர் பேரே அதிசயமானவர். ஆமென். அவர் பேர் என்ன பிரதர்? அதிசயமானவர். அவர் எத்தனை நாமம் இருந்தாலும் அதிசயமானவர். சாத்தியமில்லாதை சாத்தியமாக்குறதா அதிசயம். ஹல்லேலூயா. சாத்தியமாக்கி சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குறதா அதிசயம். எது அதிசயம்? மழை காலத்தில் மழை பெய்வதா அதிசயம்? ஆமென். மழை காலத்தில் மழை பெய்வது அதிசயம் அல்ல. ஹல்லேலூயா. நான் எதிர்பார்க்காத கோடை காலத்தில் மழை பெய்வதுதான் அதிசயம். ஆமென். ஏதேனில் தண்ணீர் பாய்வதா அதிசயம்? ஏதேனில் தண்ணீர் பாய்வதா அதிசயம்? வனாந்தரத்தில் தண்ணீர் பாய்வதுதான் அதிசயம். ஹல்லேலூயா. ஆமென். சவுலின் மகன் யோனத்தான் அரசனாவதா அதிசயம்? சொல்லுங்க, சவுலின் மகன் யோனத்தான் அதிசயமாவதா அதிசயம்? இல்லவே இல்லை. ஆமென். தன்னுடைய குடும்பத்தாரால், சொந்த குடும்பத்தாரால் மறக்கப்பட்ட தாவீது அரசனாவதுதான் அதிசயம். ஹல்லேலூயா. அதுதான் அதிசயம். ஆமென். கடலில் நல்லா கவனிங்க பிரதர், கடலில் பாலம் போடுவது அதிசயமா? கடலில் பாலம் போடுவது அதிசயமா? ராமேஸ்வரத்துக்கு போயிருப்பீங்க, பாம்பன் பாலத்தை பார்த்திருப்பீங்க. அது ஒருவேளை நமக்கு அதிசயமாயிருக்கு தெரியும். அதற்கு முன்பாக என் தேவன் கடலிலே பாதை அமைத்ததுதான் அதிசயம். கடலிலே பாலம் அமைப்பது அதிசயம் அல்ல, அந்த கடலிலே பாதை அமைத்தாரே அதுதான் அதிசயம். ஆமென். அவர்தான் அதிசயமானவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலர் அவர் ஜனமாய் மாறுவது அதிசயம். விஜய், இஸ்ரவேலர் அவருடைய ஜனமாய் மாறுவது அதிசயம் அல்ல. நன்றாக கவனிங்க, இஸ்ரவேலர் அவருடைய ஜனமாய் மாறுவது அதிசயம் அல்ல. அது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆனால் பூமியின் கடையாந்தரத்தில் இருக்கிற நம்மை, பூமியின் கடையாந்தரத்தில் இருக்கிற உங்களையும் என்னையும் அவருடைய ஜனமாய் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றினார் அல்லவா? அதுதான் அதிசயம். அதுதான் அதிசயம். ஆமென். அவர் நாமம் அதிசயமானது. ஆமென். அவர் பேரே அதிசயமானது. ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே அதிசயமான தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் என் தேவன் அதிசயமான காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டா? ஆமென். ஒன்று உண்டா? ஹல்லேலூயா. ஒன்று உண்டா? ஆமென். ஒன்றுமே கிடையாது. ஹல்லேலூயா. There is, ஆமென், ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, உம்மால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். அநேக கேள்விகள் வந்தால் என் தேவன் இந்த நாட்களிலே எல்லா கேள்விகளுக்கும் என் தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, லூக்கா ஐந்து இருபத்தி ஆறு எடுத்து வாசிங்க. லூக்கா ஐந்து இருபத்தி ஆறு.
அதனாலே ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லாமலும் அவர்கள் பயம் நிறைந்தவர்களாகி அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்றார்கள்.
ஆமென். எல்லாரும் பயந்தவர்களாகி மறுபடியும் சிஸ்டர்.
இதனாலே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
ஆமென். அவர் பயம் நிறைந்தவர்களாகி அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்றார்கள். எல்லாரும் சொல்லுங்க, அதிசயமான காரியங்களை. எல்லாரும் சொல்லுங்க, அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம். ஹல்லேலூயா. நேற்று கண்டோம் அல்ல, என்னைக்கோ பார்த்தோம் அல்ல, இன்று கண்டோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாட்கள்ல ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஆமென். உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன காரியம்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பும் போது நீங்க ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பும் போது உங்கள் பிரேயர்ல நீங்க இந்த காரியத்தை சொல்லி ஜெபிங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார், அதிசயத்தை செய்வார். பிரதர், நீங்க என்ன சொல்லலாம்? ஆண்டவரே, இந்த நாட்களிலும் இந்த காலை வேளையிலும் நான் ஒரு அதிசயத்தை நான் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்று நான் என் கண்கள் அதிசயமான காரியத்தை பார்க்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, பேசலாம், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே ஆமென் அதிசயமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. காலையில எழும்பும் பொழுது ஆண்டவரே அப்பா, கா-, காலையில உங்களுடைய அதிசயத்தை நான் பார்க்கணும், என் பிள்ளைகள் பார்க்கணும், என் கண்கள் காணணும், என் சொந்த கண்கள் காணணும் என்று சொல்லி நீங்க ஜெபிங்க. அதே போல நைட்டு இரவு தூங்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை பாதுகாத்தீர் ஆண்டவரே, இன்று அதிசயமான காரியத்தை நான் பார்த்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்று அதிசயமான காரியத்தை என் கண்கள் பார்த்ததுக்காய் ஸ்தோத்திரம் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில தேவன் அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். போதும் பாப்பா. Praise the Lord. இந்த நாட்களில் அதிசயமான